இன்று முள்ளிவாய்க்கால் பேரவலம் நடைபெற்று 15 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த அவலம், இந்த இன அழிப்பு நடைபெற்று 15 ஆண்டுகள் கழிந்து விட்டாலும் எங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய வடு சோகம் இன்னும் மாறவில்லை. நாங்கள் எதற்காக இந்த பெரும் இழப்பை சந்தித்தோமோ அதற்கான எந்த ஒரு விடுதலையும் எங்களுடைய இனத்துக்கு இதுவரை கிடைக்கவில்லை. இது துரதிருஷ்டவசமான ஒரு விடயம். இந்த இன அழிப்பை செய்தவர்கள் உயர் பதவிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இன அழிப்பிலே பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேச சமூகம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, சர்வதேச நீதி உறங்கிக் கொண்டிருக்கிறது எங்களுடைய விடயத்திலே. இந்த முள்ளிவாய்க்கால் அவலத்தை நாங்கள் நினைவு கூறுகின்ற விதமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கக்கூட இந்த நாட்டிலே எங்களுடைய மக்களுக்கு உரிமை இல்லை என்கின்ற நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. காசாவிலே பலஸ்தீனர்கள் கொல்லப்படுகின்ற பொழுது உரத்து குரல் கொடுக்கின்ற இந்த உலகம் முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய மக்கள் அழிந்த பொழுது மௌனமாக இருந்தது. இன்று வரை அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். இந்த அழிவுக்கு காரணமானவர்கள் இதுவரை நீதிக்கு முன் நிறுத்தப்படவில்லை. நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய இலட்சியங்களை அடையும் வரை, எங்களுடைய இன அழிப்புக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் போராடுவார்கள் என்பதை இன்று முள்ளிவாய்க்காலிலே கூடியிருக்கின்ற மக்கள் அவர்களுடைய உணர்வுகள் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் நீதிக்காக போராடுவோம்.